Court Hosur, Sri Sai Tubes and Pipes, the Chennai Siddha Hospital, Ace Electrical Equipments Private Limited, Edge Seating Solution, S P S Travels,
ஓசூரில் சுமார் மூவாயிரம் பேர் பங்கேற்ற மினி மாரத்தான் ஓட்டப்பந்தயம் மற்றும் நடைபயணம் உலக சுற்றுச்சூழல் தினத்தை ஒட்டி ஏற்பாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை ஒட்டி தனியார் தன்னார்வலர் அமைப்புகளின் சார்பில் பசுமையை வலியுறுத்தி மினி மாரத்தான் நடைபயணம் மற்றும் ஓட்டப்பந்தயம் நடைபெற்றது. இதில் ஏராளமானவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி பசுமையின் அவசியத்தை வலியுறுத்தியும் சுற்றுப்புற சூழல்களை பாதுகாக்கும் நோக்கிலும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதன்படி ஓசூரில் அரிமா சங்கங்கள், இந்திய மருத்துவர் சங்கம் மற்றும் மனித மேம்பாட்டு சங்கம் உள்ளிட்ட தன்னார்வலர் அமைப்புகள் ஒருங்கிணைந்து மினி மாரத்தான் ஓட்டப்பந்தயம் மற்றும் நடைபயணம் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலை அருகே அமைந்துள்ள ஹோட்டல் ஹில்ஸ் முகப்பிலிருந்து துவங்கிய மாரத்தான் போட்டியை மாவட்ட வன அலுவலர் திருமதி கார்த்திகேயினி கொடியசைத்து துவக்கி வைத்தார். பத்து வயது முதல் ஐம்பது வயதிற்கும் மேற்பட்டவர்கள் வரையில் ஐந்து கிலோமீட்டர் மற்றும் பத்து கிலோமீட்டர் தொலைவு என இரண்டு பிரிவுகளாக நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டியில் ஆண்கள், பெண்கள், சிறியவர்கள் என அனைத்து தரப்பினரும் பங்கேற்றனர். சுமார் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்ற இந்த போட்டியில் அரசு பள்ளி மாணவ மாணவிகள் மட்டும் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. ஹோசூர் மாநகரின் பிரதான தேசிய நெடுஞ்சாலை வழியாக சென்றனர். இதில் பங்கேற்றவர்களுக்கு முதல் மூன்று பரிசுகள் உட்பட சுமார் ஒன்றரை லட்சம் ரூபாய் மதிப்பிலான ரொக்கப்பணம் பரிசாக வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட வன அலுவலர் திருமதி கார்த்திகேயினி தெரிவிக்கையில், ஐந்தாம் தேதி துவங்கி இதுநாள் வரை இந்த பகுதியில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த போட்டியில் அரசு பள்ளி மாணவிகள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்று இருப்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது என அவர் தெரிவித்துள்ளார். இந்திய மருத்துவ சங்கத்தின் ஹோசூர் கிளையின் தலைவர் டாக்டர் செந்தில் பேசுகையில், ஒவ்வொரு ஆண்டும் பசுமையை வலியுறுத்தியும் இதனால் பொதுமக்களுக்கு ஏற்படும் நன்மைகள் குறித்தும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக இப்போட்டிகள் நடத்தப்படுகிறது. மேலும் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதன் வாயிலாக மனித குலம் நலமுடன் வாழ முடியும் என்றும் பேசினார்.
All right, great. We shall now have the man behind designing the marathon, Mister Rajesh Narayana, Race Director and C E O, Race Time India, for the briefing.
Alright, nice energy. உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப குஷியா இருக்கு.
Okay, ready sir, ready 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 ready.
ಆಡಿಯೋನು ಬಂದಿಲ್ಲಲ್ಲ? ಹಾಂ, ಇಲ್ಲ, ರೆಕಾರ್ಡ್ ಆಗಿಲ್ಲ.
ಸೌಂಡ್ ಕೊಡು.
Okay sir, thank you sir.
ಒಂದು ನಿಮಿಷ.
Okay sir, okay. Okay, ready sir, ready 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 ready.
ಹಂಗೆ.
ಅಲ್ಲಲ್ಲ, ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ಇಲ್ಲಿ ಬೇಡ ಅಂದ್ಬಿಟ್ರು, ಅಲ್ಲಿ ಹೋಗ್ಬಿಡೋಣ.
Sir, sir, sir.
ಅಲ್ಲಿ ಹೋಗ್ತಾ ಇದೆಯಾ?
ಅವ್ರು ಟೈಮ್ ಆಗುತ್ತಂದ್ರು.
ಒಂದಿಬ್ಬರದ್ದು ಎತ್ಕೊ ಹೋಗ್ಲಿ.
ஜூன் ஃபைவ் உலக சுற்றுச்சூழல் தினம், வேர்ல்டு என்விரான்மெண்ட் டே முன்னிட்டு வருஷ வருஷம் ஹொசூர் ரன் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. ஜூன் ஃபைவ்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட நேட்டிவ் ட்ரீ ஸ்பீஷஸ் நட்டுருக்குறாங்க, ஆலமரம், அரச மரம் உட்பட. இன்னைக்கு பார்ட்டிசிபென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது பார்ட்டிசிபென்ட்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க, பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் முக்கியமாக அறுநூறுக்கும் மேற்பட்ட கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ். இந்த ஈவெண்ட்டுடைய வெற்றி அப்படின்னு சொன்னால் அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுடைய பார்ட்டிசிபேஷன் தான் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். Thank you the team and sponsors, இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தி வைப்ரண்ட்டான ஒரு ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ணுறதுக்கு thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். ஜூன் அஞ்சு உலக சுற்றுச்சூழல், அதாவது வேர்ல்டு என்வாயன்மெண்ட்டை முன்னிட்டு எல்லா வருஷமும் ஒரு வருஷம் வருஷம் வந்து இந்த ஒசூர் ரன் ப்ரோக்ராமை வந்து Lions Club of Hosur SIPCOT, N H R D A and இந்திய மருத்துவ சங்கம் ஒசூர் கிளை சேர்ந்து நடத்திட்டு வரோம். இது மூணாவது வருஷம். இந்த வருஷம் வந்து அஹ், குணம் ஹாஸ்பிட்டல் டைட்டில் ஸ்பான்சராக இருந்து இந்த ப்ரோக்ராமை கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து இந்த வருஷம் மூவாயிரம் பேருக்கு மேலே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இது போன வருஷத்தோட இந்த வருஷம் ஜாஸ்தியான இது. இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, people wants health, so healthy life வேணும் அப்படின்றது தான். இந்த ஹெல்த்தி லைஃபுக்கு என்வாயன்மெண்ட் நல்லா இருந்தால் மட்டும்தான் ஹெல்த்தி லைஃப் இருக்கும் அப்படின்றது வந்து ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இதற்காக வந்து இந்த ஒசூர் சுற்றுப்பகுதியை வந்து சுத்தமாகவும் சுத்த நல்ல கிரீனரியாகவும் வச்சுக்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி அரௌண்ட் ரெண்டாயிரம் மரங்கள், மரக்கன்றுகள் இந்த வருஷம் நட்டிருக்கோம். இதுக்கு ஸ்பான்சர் பண்ண மாருதி கிரீன் பிளஸ்ல plus Lions Club of Hosur SIPCOT team, N H R D A team and இந்திய மருத்துவ சங்கம் டீமுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதில் நாங்கள் கலந்துக்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறோம். Thank you.
We'd like to take this opportunity to thank Del Monte for sponsoring us, and this is the third time round. Mister Sebastian is also the N H R D Hosur Chapter Vice President. Thank you so much, sir, for sponsoring the event.
Sponsoring for this Hosur Run. Uh, this is the third consecutive times we are doing this, and we are also confident that you know many, many more years we will continue this collaboration with Hosur Run. Thank you.
ನೀ ತಗೋ. ಹಾಂ, ಸುಮ್ಮನೆ ಏನಕ್ಕೆಲ್ಲ ವೇಸ್ಟ್ ಅಲ್ಲಿ.
Next, we have our media partner, Local Cart, Lion Raghuraman. May I please request, sir?
Uh, it's nice to collaborate with uh, big brands like Del Monte, the Lions Club and everyone. We feel elite uh, being adjoined to these big companies, and uh, I feel it's a very good cause, and uh, we'll try to incorporate more support whatever we can.